Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக 2 விதமான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குறைவான நேரத்தில் 2 விதமான கொழுக்கட்டை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு அடிகனமான கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பாக்கெட் மாவாக இருந்தாலும் பரவாயில்லை, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்லை, எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நாம் நல்லா வறுத்துட்டு இந்த கொழுக்கட்டை செய்யும்போது நம்மளுக்கு எத்தனை மணி நேரமானாலுமே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் லைட்டாக ஒரு தடவை வறுத்துட்டு நாம் சேர்த்துக்கலாம். இப்போது மாவை வந்து வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நாம் மாவு எடுக்க போகிறோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்தா போதும். சுகர் வந்து நம்மளுக்கு மெல்ட் ஆகி வரும், அதனால் அந்த அளவே கரெக்டாக இருக்கும். இப்போது லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்லை, லைட்டாக வந்து வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போது இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போது அடுத்து ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே எள்ளை வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வறுக்காத எள்ளு சேர்க்குறீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய்லேயே நல்லா வறுபடட்டும். இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாக்கையும் இதில் சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டஸ்ட்டு வந்து எதுவும் இல்லாமல் இருக்கும். ஏற்கனவே வெள்ளைப்பாகு வந்து சூடாக தான் இருக்குது. இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே நம்மளுக்கு மாவு வந்து வெந்து வரும். இப்போது பொறுமையாக எல்லா சைடும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு சூடாக இருக்கிறதுனால பத்தாத மாதிரி தெரியும். அதனால் ஸ்வீட் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்மளுக்கு இலகி வரும். இப்போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் ஈவனாக மிக்ஸ் பண்ணணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது கை வச்சுட்டு நாம் கலந்து விட்டுக்கலாம். அப்போது நமக்கு கலக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. வெது வெதுப்பான சூட்லேயே நான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது. இப்போது வேற ஒரு பாத்திரத்துக்கு நாம் மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் வந்து ஆறட்டும். இப்போது ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி விட்டுடலாம். அடுத்து நாம் கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் வர வரைய ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் வந்து கரிஞ்சிரும். இப்போது 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் மாவு எடுத்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி வந்து கொதிச்சு வரட்டும். இப்போது நல்லா தண்ணி வந்து கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருக்க மாவை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போது மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும். கட்டி எதுவும் இல்லாமல் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து அந்த சூட்லேயே நம்மளுக்கு வெந்து வரும். இந்த மாவு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அந்தளவுக்கு நாம் மாவை வந்து வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் கீழே இறக்கி வச்சிடலாம். கை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போது இதை ஒரு மூடி போட்டு ஆற விட்டுடலாம். இப்போது ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ஆறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் கொழுக்கட்டையை பிடிச்சி பாத்திரத்தில் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்து கையில் வந்து ரவுண்டு ஷேப்புக்கு கொண்டு வரணும் எப்பவும் போல். அதுக்கப்புறமா நம்ம விரல் வச்சு இந்த மாதிரி அழுத்தினோம்னா 4 விரலும் பதிகிற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா ஈஸியாக பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் வந்து கரெக்டாக நம்மளுக்கு விழுகும். உங்களுக்கு கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருந்தால் நெய் இல்லைன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு பிடிக்க வரும். நான் வந்து எண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ணல, அப்படியே தான் நான் பிடிச்சி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வேக வேகமாக நாம் ரெடி பண்ணிடலாம். இந்த கொழுக்கட்டை வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. இப்போது இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையுமே நம்ம ரெடி பண்ணி இட்லி பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போது எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது அடுத்து வந்து நாம் கார கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது அதே மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு நம்ம உருட்டிட்டு விரல் வச்சு இந்த மாதிரி அழுத்தினாவே போதும், அழகாக வந்து நம்மளுக்கு விரல் வந்து பதிஞ்சு வந்துடும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கனால சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கொழுக்கட்டை வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. டக்குன்னு நாம் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குன்னு. நம்மளுக்கு பூரண கொழுக்கட்டை வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஆனால் இந்த கொழுக்கட்டை வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நாம் பூரணம் எதுவுமே ரெடி பண்ண தேவையில்லை. டக்குன்னு நாம் கையில் பிடிச்சோம்னா ரெடி ஆயிரும் எல்லா கொழுக்கட்டையுமே. இப்போது இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போது எடுத்து செட் பண்ணிக்கலாம். அடியில் வந்து இப்போது 2 விதமான கொழுக்கட்டையுமே நம்ம ஒரே இட்லி பாத்திரத்திலே நான் வேக வைக்கிறேன். அடியில் வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை, மேலே வந்து கார கொழுக்கட்டை. இப்போ இது 10 நிமிஷம் மட்டும் வெந்தாவே போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு.
ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போது ஸ்வீட் கொழுக்கட்டையும் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், குறைவான நேரத்தில் 2 விதமான கொழுக்கட்டை வந்து நாம் தயார் பண்ணிட்டோம். இந்த கொழுக்கட்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.